திருநெல்வேலி மாவட்டத்தில் சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் முழு உருவ வெண்கலச் சிலையை அமைத்து தரக்கோரியும் கோரிக்கைக்கு ஆதரவாக திருநெல்வேலி மாநகராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றி தரக்கோரி திருநெல்வேலி மாநகராட்சி மேயரிடம் தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் உறவின்முறை கோரிக்கையை வைத்துள்ளது. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் ஒப்பற்ற தலைவரும் சுதந்திர போராட்ட வீரருமான தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் திருவுருவச் சிலையினை திருநெல்வேலி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் தமிழக அரசு சார்பில் அமைத்து தரக்கோரியும் கோரிக்கைக்கு ஆதரவாக திருநெல்வேலி மாநகராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றி தரக்கோரி திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் கிட்டு என்ற ராமகிருஷ்ணன் அவர்களிடம் தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் உறவின்முறை சார்பில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது.
ஒரு சிறப்பு தீர்மானத்தை கொண்டு வா, நான் அதை பண்ணி தரேம்மா. நாளைக்கு 10 மணிக்கு நாங்கள் வரோம். ஆமாம், நம்பர் இருக்கால, கொஞ்சம் வேகப்படுத்துவோம் அண்ணனை. அண்ணன் கொஞ்சம் படுத்துருந்தா கொஞ்சம் அண்ணன் எப்படி இருக்காருன்னு கொஞ்சம் டெஸ்ட் பண்ணுவான். அதனால நாளைக்கு வந்துடுவேன். சரியா?